நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் ரஜினிகாந்தோடைய நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துடைய முதல் நாள் வசூல் வந்து எவ்வளோ பெற்றிருக்குதுன்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட நானூறு கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்துங்க. இந்த திரைப்படத்தை வந்து ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. லோகேஷ் கனகராஜோடைய பிரம்மாண்ட படைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்முனையாக வந்து வெளியான திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ரீதியில் எந்த திரைப்படமும் வெளியாகலைங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்முனையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியனில் வந்து வார் டூ திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. வார் டூ திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அயன் முகர்ஜி அவருடைய இயக்கத்தில் ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் இவர்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படமும் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு திரைப்படமும் வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. அந்த ரீதியில் வந்து கலெக்ஷன் ரீதியில் வந்து நல்ல கலெக்ஷன் பெற்றிருக்குது எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார் டூ திரைப்படம் வந்துன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் முதல் நாள் வசூல் வந்து பெற்றிருக்குதுங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜோடைய ரஜினிகாந்தோட நடிப்பில் உருவாக்கப்பட்ட கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூலாக வந்து எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் வரைக்கும் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் நெட்வொர்த்தும் சேர்த்து வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் தாங்க இடம்பெற்றிருக்குது. முதல் நாள் காட்சியிலேருந்து தொடங்கி முதல் நாள் ஃபுல் ஷோக்குமே வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டனால வந்து இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அந்த ஹாலிடேஸ் மட்டும்தாங்க ஒரு நல்ல ஒரு வசூல் ரீதியாக வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து வசூல் வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, பெரிய லெவலுக்கு வந்து வசூல் வந்து வராதுன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த லெவலில் இந்த திரைப்படத்துக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படலைங்க. லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் வந்து அதிக எதிர்பார்ப்பு அந்த திரைப்படத்துக்கு வந்து நிலவி இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்க நீரில் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பூஸ்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் வந்து ஹிந்தி நடிகர், மலையாள நடிகர், தெலுங்கு நடிகர், கன்னட நடிகர்லாம் அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதாவது நாகார்ஜுன், சோபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் இவங்களுடைய முன்னணி நடிப்பிலாக இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துடைய முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையான கருத்து, உங்களுக்கு மைய கருத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு வந்து போதைப் பொருளை வந்து எந்த ஒரு போதைப் பொருளும் பயன்படுத்தாமல் ஒரு ஹாஸ்டலை வந்து நடத்தி கொண்டு வராருங்க ரஜினிகாந்த் அவர்கள். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான போதை மருந்துகளாக இருக்கட்டும், தங்கம் கடத்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரிப்பட்ட இதை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்ற அந்த ஆண்டு வந்து பெற்ற திரைப்படத்தில் வந்து இந்த திரைப்படமும் ஒரு திரைப்படமாக அமையுதுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து பெரிய லெவலுக்கு ஏதாவது ஒரு திரைப்படம் வருமா வருமானு எதிர்பார்த்த நிலையில் வந்து கூலி திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து லோகேஷ் கனகராஜ் இதில் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து ஏமாற்றத்தை தாங்க கொடுத்துருக்குது. இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கூடிய திரைப்படமாக தாங்க எல்லா திரைப்படமும் அமைஞ்சிருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். நீங்கள் வந்து கூலி திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.